மணி சார் வந்து அவங்க பம்பாய் படத்தை வந்து எடுத்து நான் சரியாக தான் எடுத்திருக்கேனா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்டால் தெரியுங்களா? தமிழ்நாட்டிலேருந்து போகின்ற இந்த காதல் ஜோடி அதன் பிற்பாடு போகுது. ஆனால் இவங்க நான் அதை காமிச்சிட்டு பிரச்சனைக்கான காரணத்தை விட்டுட்டு இவங்க என்ன புதுசாக ஒரு கிரியேட் ஆன மாதிரி ஒரு அந்த படத்தில் வரும். எனக்கு ரோஜா படம் பார்த்தோன்னே எனக்கு ஒரே டவுட்டு, அந்த பொண்ணே போய் நேராக மத்திய அமைச்சர்கிட்ட இப்போ பயங்கரம் ஃபைட் பண்ணும். கோடம்பாக்கத்துலேயே ஸ்பைனல் கார்டு இவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்குது. நம்ம யமுனா வந்து உண்மையில் எனக்கு எண்பத்தைந்து எண்பத்தாறு காலத்து நண்பன் தான். ஆனால் நான் அவரோட சின்னவன், அந்த உண்மையை நான் சொல்லி ஆகணும். பொதுவாகவே நம்ம வெறும் வாய் மெல்லுவோம். இப்போ வேறு இந்த புக்கை வேறு கொடுத்துருக்காங்களா, அது வேறு சிக்கலாக போச்சு. யமுனா வந்து எப்பவுமே ஒரு ஃபுல் டென்ஷன் பார்ட்டி தான். திங்கக்கிழமை ஃபோன் பண்ண அப்படி, என்னடா புக்கு வருமா இல்லையான்னு தெரியலடா. இதை நான் நான் ஒன்றும் கவலைப்படாத, நீ தான் லண்டனுக்கு போயிருக்க, தமிழ்நாடு லண்டனுக்கு வரல. இங்கே நாங்கள் புக்கே இல்லாமல் கூட புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் வைப்போம். வெறும் அட்டை படத்தை மட்டும் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவோம். என்ன நீ அதனால் மரியாதையாக பிடிஎஃப் அனுப்பிடு, உன் புக்கை எவனும் காப்பி அடித்து புக்கு விற்பனையெல்லாம் பண்ண போகிறதில்ல. அதனால் தைரியமாக சேல்ஸ் ஒன்றும் ஆகாது, சண்முகானந்தம் பார்த்துக்குவாங்க. இல்லைடா இல்லை ஒன்றும் இல்லை, கவலைப்படாத. அவர் சிங்கிள் மேன் ஆர்மி சண்முகானந்தம். அவர் தோப்பாவுடைய தமிழ் தமிழ் த மண்பதை புத்தகத்தையே வந்து அவ்வளோ பெரிய புத்தகத்தை கொண்டு வந்து தனி ஆளாக பண்ணவர். ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லணும். என்னென்னா அப்புறம் இந்த பத்திரிகை பார்த்தோன்னே எனக்கு பயமாயிடுச்சு. இந்த அந்த பக்கம் தென் மாவட்டத்தில் போடுவாங்களா கல்யாண பத்திரிக்கை, சித்தப்பன்பார் மாமன்மார் பெரியப்பாமார்னு. இதுலேயே முப்பத்தஞ்சு பேர் போட்டிருக்காங்களேப்பா, இது எத்தனை மணிக்கு முடியாது, நாளைக்கு என்னது ஹால் புக் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லை இன்றைக்கோட ஃபங்க்ஷன் முடிஞ்சுது அப்படின்னு அர்த்தோட. ஆக இதனால் மணிரத்னம்ங்கிற ஒரு இதில் புல்வெளியில் மேயர்னா அதெல்லாம் டைம் பத்தாதுங்க, இங்கே டைம் ஆயிரும், எட்டே முக்காலுக்கு அவங்க ஊருக்கு போகணும், திருவொற்றியூர் போகணும், அந்த மாதிரி. ஆனால் நான் மூணே மூணு மணிரத்னத்தோட விஷயங்கள் மட்டும் படங்களை பற்றி மட்டும் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஆனால் ஏற்கனவே பேசி ஜலிச்சு எல்லாம் முடிச்சாச்சு. அதனால் இப்போ குறிப்பாக இதில் வந்து யமுனாவோட புத்தகம் பேசுறதுல வந்து நான் மூணே படம் தான். அதில் என்னென்னா ரோஜா. அந்த ரோஜா வந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்போ வந்து பீரியடில் வந்து நீங்கள் அர்ஜுன் தான் நினச்சிட்டு இருப்பீங்க. தேசபக்தின்னா அவர் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சில் பிறந்தங்காட்டி அப்படி மயிர்கால்கள் சிலிர்க்க அவர் பயங்கர பக்தராக இருப்பார். ஆனால் ஹோல்சேல் டீலராக இந்தியாவுக்கே ஆனது வந்து maniratnam மட்டும்தான். தேசபக்தி அவர் தான் ஒரு ஒட்டுமொத்த ஒரு ஹோல்சேல் டீலராக இருந்தது வந்து அதன் மூலம் வந்தது தான் அந்த ரோஜா படம். அந்த படத்தை பற்றி யமுனா வந்து அக்கு வேற ஆணி வேற பிரித்து எழுதியிருக்கா. அப்படி ரோஜா படம்னா ரோஜா படம் வந்து இந்திய தேசியத்தையும் அந்த காஷ்மீர்லனா காஷ்மீரில் ஒன்றே கோடி மக்கள் இருக்கான். அதில் இரு கா காட்டுறது முழுக்க பார்த்தா ஒன்று துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறாரு அவங்க, இல்லைன்னா இராணுவம். அது துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறோம், குறிப்பாக தாடி வச்சுருக்கணும். ஆனால் அதுதான் பேசிக் பேசிக் குவாலிஃபிகேஷனு இதுதான். அப்புறம் அந்த படத்தை நானும் போய் பார்த்தேன். பார்த்தா அந்த ஊரே காலியாக கிடக்குது. அந்த ஒன்றே கால் கோடி பேர்த்தில் யார் எங்கே போனாங்கன்னு தெரியல. அந்த அத்துவான காட்டுக்குள்ளே பொள்ளாச்சியிலேருந்து வந்து ஒரு ஜோசிகாரன் உட்காந்துருக்கான், ஜனகராஜ்.
அட என்னங்கடா இது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரோசா, சுந்தரபாண்டிபுரத்துலேருந்து போகிற ரோசா, அப்புறம் அந்த கம்ப்யூட்டர் மேலே ரிஷிக்குமார் கடத்திட்டு போகிறாங்களா அவர், அப்புறம் பார்த்தா எல்லாம் தோப்ப இந்த இது வச்சு சிங்குங்க. அப்போ தான் யோசிச்சோம், ஓ இந்த வெளிமாநிலத்துக்காரன் பூரா வந்து இங்கே நினச்சிட்டுங்காட்டி தான் அவன் தனிநாடு கேட்டே போராடுறானோ என்னமோ அப்படிங்கிற ஒரு குதர்க்கமான டவுட் நம்மளுக்கு அந்த படத்தில் வந்துச்சு. ஆனால் தோழன் யமுனா ராஜேந்திரன் அதை பற்றி பேசும்போது அந்த பேட்டில் ஆஃப் அல்ஜியர்ஸ் படம் என்ன பேசுது, தேசிய விடுதலைக்காக எப்படி பேசுகிறாங்க, நீங்கள் இந்தியா முழுக்க காஷ்மீரை பற்றி பேசுகிறவங்க எல்லாமே வந்து காஷ்மீர் விடுதலைக்காக பண்ணுறவங்க முழுக்க பாகிஸ்தான் தீவிரவாதிகளாக காட்டுறதாகவும் பாகிஸ்தான் கிட்ட பயிற்சி விட்டாங்க காட்டுறதை தாண்டி எங்களுக்கு பாகிஸ்தானும் வேண்டாம் இந்தியா வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஜேகேஎல்எஃப் போன்ற இயக்கங்களை சொல்கிறதில்ல அப்படிங்கிற விஷயம் தொடங்கி, இதே மாதிரி அயர்லாந்தை பற்றி என்ன படம் வந்திருக்கு அந்த மாதிரி விஷயங்களை பூரா யமுனா தொட்டு காட்டிகிட்டே போகிறார். சரி ரைட், இந்திய அளவில் பார்த்துட்டிங்கன்னா தேசிய விடுதலைன்னா அந்த குல்சார் எடுத்த மச்சீஸ் படம் என்ன பேசுது, இதெல்லாம் யமுனாவோட புத்தகத்துலேருந்து தான் நம்ம அதை தொடர்ச்சியாக அதை பயணிக்கிற அளவுக்கு தோழன் கொண்டு போகிறோம். அதே மாதிரி தொலாக்கியா எடுத்த அந்த படம் எப்படி, எந்த மாதிரி காஷ்மீரை பற்றின இந்த இது அவ்வளோ விஷயம் போகுது. எனக்கு ரோஜா படம் பார்த்தோன்னா எனக்கு ஒரே டவுட்டு, அந்த பொண்ணே போய் நேராக மத்திய அமைச்சர்கிட்ட இப்போ பயங்கரம் ஃபைட் பண்ணும். அந்த சோ ரோசா சுந்தரபாண்டிபுரத்துன்னு போய் என் புருஷனை மீட்க மாட்டியான்னு இந்த நவீன சத்தியவான் சாவித்திரியா மாதிரி நம்மளுக்கு அப்போ தான் ஒரு டவுட் வந்துச்சு, என்னடா தமிழ்நாட்டில் வாரம் தவறாமல் சிங்கள கடற்படை பிடிச்சிட்டு போகுது மீனவர்களை, எந்த மீனவன் பொண்டாட்டி போய் எந்த மத்திய அமைச்சரை பார்க்கறது, என் புருஷன் ரிலீஸ் பண்ணுன்னு சண்டை போடுறது, இது நடைமுறை சாத்தியமா? அந்த ஊர் வட்டார செயலாளர் கூட பார்க்க முடியாது, இது என்னடா இந்த படம் கதை சொல்லுது அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் என்னென்னா நீங்கள் மீனவர்களை பற்றி பேசக்கூடாதும்பீங்க, கேட்டால் உங்களுக்கு மீ மீனவர்களுக்கு வந்து கடலை விட்டால் மீன் பிடிக்கிறதுக்கு வேறு இடமே இல்லையாம்பீங்க, மீறி பிடிச்சோம்னா நீங்கள் என்னம்பீங்க, பிடிச்ச மீனை மீண்டும் ஆற்றில் விடவே விட சொல்லி பாட்டு வேறு போடுவீங்க, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை. இப்படி ஒரு தத்துவாக தான் நான் பாட்டை உலகத்துலேயே நான் கேட்டதில்லை. மீன் பிடிச்சி மறுபடியும் ஆற்றுலேயே ஒரு ஒரு சிந்தனை இருக்குது, அது சில சிந்தனையாளர்களுக்கு மட்டும்தான் வரக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு காவியமாக தான் நான் வந்து ரோஜா படத்தை பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏன்னா உண்மையாக ரொம்ப பேர் சீரியஸாக அந்த படத்தை பார்த்தோம். நான் வந்து உண்மையிலே சிரிச்சுக்கிட்டு தான் அந்த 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 படத்தை பார்த்தேன் நண்பர்களே. அதில் என்னென்னா அதுக்கப்புறம் வர்றது அந்த பம்பாய். அந்த பம்பாய் எப்படி வருதுன்னா தொண்ணூற்றி ஒன்றில் பாபர் மசூதி இடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் அதை ஒட்டின இஸ்லாமியர் மீதான தாக்குதல், அதை ஒட்டி வர்ற இதில் இவங்க இங்கேருந்து போவாங்க, தமிழ்நாட்டிலேருந்து அந்த கதாநாயகனும் அரவிந்த் சாமியும் அவங்க காதலியும் போவாங்க. அப்போது அந்த அந்த டூம் மசூதி உடையதெல்லாம் காட்டுவாங்க. காட்டிட்டு அதனோட பின்னணியில் ஒரு பிரச்சனை எங்கே உருவாகுதுன்னா, நீங்கள் ஒரு பழமை வாய்ந்த சின்னமாக இருக்கக்கூடிய ஒரு பாபர் மசூதி இடித்ததுலேருந்து அதனோட தொடர்ச்சியாக வருகின்ற பிரச்சனைகள் தான் மும்பை கலவரம் வரைக்கும் வருது. தமிழ்நாட்டிலேருந்து போகின்ற இந்த காதல் ஜோடி அதன் பிற்பாடு போகுது. ஆனால் இவங்க என்ன அதை காமிச்சிட்டு பிரச்சனைக்கான காரணத்தை விட்டுட்டு பாபர் மசூதி இடிப்பு தான் இதுக்கெல்லாம் காரணங்கிறத தவிர்த்துட்டு இவங்க என்ன புதுசாக ஒரு கிரியேட் ஆன மாதிரி ஒரு அந்த படத்தில் வரும். அப்போ தான் நான் ஒரு எழுதினேன், ரெண்டாவது ச கந்தசாமி மயக்கம் போட்டு விழுந்தான், சுப்பிரமணி சோடா கொடுத்தான்னு எழுதலாம். சுப்பிரமணி சோடா கொடுத்தான், கந்தசாமி மயக்கம் போட்டு விழுந்தான்னா இவன் சோடா கொடுத்து கேட்டு தான் மயக்கம் போட்டே விழுந்தானான்னு ஆயிரும். எது முதல்ல எது பின்னாடின்னு தெரிய வேண்டாமாயா அப்படிங்கிற அளவுக்கு சிக்கல். ஆக அதே மாதிரி இந்த படத்தை எடுத்தப்போ பம்பாயில் வந்து உண்மையிலேயே வந்து கொந்தளிச்சு போயிட்டார் நம்ம மணி சார். ஏன் யாருமே சார் சாருங்க மரியாதையாக எனக்கு பேசுனீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். மணி சார் வந்து அவங்க பம்பாய் படத்தை வந்து எடுத்து நான் சரியாக தான் எடுத்திருக்கேனா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்டார் தெரியுங்களா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு தன்னுடைய பத்திரிகையான சாம்னாவில் பால் தாக்கரே எழுதுகிறார், இனி வரும் நாட்கள் நமக்கானவைன்னு. எந்த பால் தாக்கரே? மும்பையினுடைய ம மக்கள் சூறையாடப்படுவதற்கு முன்பு தன்னுடைய வீதிகளில் வெற்றி விழா கொண்டாட்டங்களை நடத்துங்கள் சொன்ன பால் தாக்கரே. யார் அவர்? அதே மாதிரி விவசாய அதாவது குடிசை மாற்று வாரிய ஊழியர்களின் போர்வையில் எந்தெந்த பகுதிகளில் எங்கெங்கே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், எங்கெங்கே இந்துக்கள் இருக்கிறார்கள் துல்லியமாக பட்டியல் எடுத்து தன்னோட திருவிளையாடல் பண்ண பால் தாக்கரேட்ட போய் பம்பாய் படத்தை போட்டு காமிச்சு ஏனுங்க இந்த படம் நல்லா இருக்கான்னு கேட்குறாரு. இது என்ன, யாருக்கிட்ட எதை போட்டு கேட்கறது? யாரெல்லாம் இதுகளுக்கான பிரச்சனைகளுக்காக மூல காரணமோ மூல வித்தோ நீங்கள் பால் தாக்கரே இருந்து போகும்போது அப்போ தான் நான் சொன்னேன், ஆமாப்பா மணிரத்னோட ஸ்பெஷல் கேரக்டரு அவர் அப்படித்தான், எங்கன்னா அவங்ககிட்ட தான் போட்டு காட்டி கன்வின்ஸ் பண்ண வைக்கிறாரு. இவர் என்ன பண்ணுவார்னா நாளைக்கு வந்து ஹவாலா ஊழலை பற்றி படம் எடுத்து ஹர்ஷத் மேத்தா கிட்ட போட்டு காட்டுவார், டெலிஃபோன் ஊழலை பற்றி படம் எடுத்து சுக்ராம் கிட்ட போட்டு காட்டுவார், ஈழத்தமிழர் படுகொலை பற்றி படம் எடுத்து சந்திரிகா கிட்ட போட்டு காட்டுவார். அந்த அளவுக்கு சர்டிஃபிகேட் யாருக்கிட்ட வாங்கணுமோ கரெக்டாக வாங்குவார் அவர் தாமான். உடனே அந்த நேரத்திலலாம் வந்து க கொந்தளிக்கிறார் maniratnam, எங்களுக்கெல்லாம் சென்சார்களுக்கு முதுகெலும்பு கிடையாதா? என்ன முதுகெலும்புனா என்ன? கோடம்பாக்கத்துலேயே ஸ்பைனல் கார்டு இவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த ஸ்பைனல் கார்டு பல்லதாக்கிற பால்தாக்கர்கிட்ட போட்டு காட்டுறப்ப யோசிக்கலையா? மூளை வேலை செய்யாதா? யார் பிரச்சனை காரணமோ அது என்ன? உடனே நான் அவர் அதில் எனக்கு மகிழ்ச்சி தான். அந்த க படுகொலையிலான கவலையிலன்னு அந்த காட்சி நான் தைரியமாக வெட்டி எறிந்து விட்டேன். அடாடாடா என்ன வீரமாப்பா, அப்படிப்பட்ட ஒரு இது. ஆனால் இந்த நேரத்தான் தோழர் யமுனா ராஜேந்திரன் எழுதுறான், அந்த எழுதுறாரு என்னென்ன, ஏன்னா நண்பனை வாழ போட்டு சொல்லி அப்படி பழக்கம் ஆயிடுச்சுங்களா, இந்த அவையடக்கமாக அவர்னு சொல்கிறதுக்கு டக்குன்னு டக்குன்னு வாய் வரல. இன்னொன்று இந்த ஏசி வேறு பயங்கர குளிர். இந்த பால் தாக்கரேட்ட படம் போட்டு காமிச்சு ஒப்புதல் வாங்கின maniratnam எங்கே இரண்டாயிரத்தி எட்டில் நந்திதாஸ் தான் வந்து குஜராத் கலவரங்களை படம் படம் எடுத்தபோது மோடி பார்க்க வேண்டும் சொன்னபோது, இது குஜராத் நகரத்தின் அனைத்து திரையரங்களும் ஓடுக ஓடப்போகிறது, நீங்கள் தாராளமாக எந்த திரையரங்கள் வென்று வேணாலும் பார்க்கலாம்னு நந்திதாதாசை குறிப்பிடுறாரு. அந்த இடத்துல வந்து நாம் நந்திதாஸ் போன்ற கலைஞர்களையும் மணி சார் போன்ற ஆட்களையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதே நேரத்தில் என்னெல்லாம் சொன்னால் இந்த யமுனாராஜன் வந்து ரொம்ப பாராட்டி பேசினா நம்மளுக்கு ஒருவேளை குளிர் காய்ச்சலே வந்தாலும் வந்துடும். இந்த ப புத்தகத்தில் சிக்கலும் கொஞ்சம் இருக்குது.
எல்லாமே ஓ ஒன்று. எப்பவுமே இந்த ஊருக்கு ஒன்று ச ஊருக்கெல்லாம் ஜகடம் சொல்கிற பள்ளி வந்து கல்நீர் பாலையில் ஒன்று சாகுமாமா. அவ்வளவு அருமையாக ரோஜாவையும் இதையும் க பம்பாயும் கிளிகளும் கிழிச்சு பொழந்து கட்டி பார்த்துட்டு இருவரில் பார்த்தா அவருடைய கலை நயம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்கிற அப்படியாம்னா அவருடைய அந்த கிராஃப்ட் இருக்கே, எங்கடா கண்டுபிடிப்பீங்க இந்த கிராஃப்டை, எனக்கும் புரியல. எங்கள் பாட்டியான்னு சொல்லியும் பிய்யுக்கு பெயிண்ட் எடுத்து வச்சா ஜோப்பில் தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. உள்ளடக்கம் என்னவா இருக்குது நீ கொடுக்கறது? நீ நேர்த்தியாக கொடுக்கலாம், உன் சொற்கட்டுகள். அதில் வேறு இருவர் படத்தை பற்றி யமுனா பார்த்தோன்னே எனக்கு ரத்த கொதிப்பாயிடுச்சு. நான் ஒரு யமுனா ராஜேந்திரனாவே ஆகிட்டேன். அப்படி அதில் வந்து மோகன்லாலோட இது அங்கே திராவிட இயக்க மனிதர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் என்னென்னலாம் வந்துச்சு, அது எப்படி ஒரு நாசுக்காக சொல்கிறார். யார் இவர் நாசுக்காக சொல்கிறாரு. அவருடைய அந்த சி அப்படி ஒரு சிருஷ்டிப்பு ஏது மோகன்லால். உண்மையிலே எம்ஜிஆர் ஃபோட்டோ பார்த்தாலும் கூட அந்த படத்தில் மோகன்லாலை பார்த்தா காரி துப்பிடுவான். ஐயா எம்ஜிஆர், நான் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ரசிகனாக வந்திருக்கேன், ஒரு காலத்தில் திமுக காரனாகவும் இருந்திருக்கேன். இந்த ரெண்டுமே நம்மளுக்கு அனுபவம் உண்டு. வாத்தியார் வந்தார்னாலே ஒரு கண்ணுக்குட்டி மாதிரி துள்ளி குதிச்சு வருவார். ஒரு ஃபைட் சீன்லையும் கூட ஆட பிறந்தவளை ஆடிவா ஆடிவான்னு அதை வரும்போது ஆடிட்டே வரும்போது அருமையாக இருக்கும் அந்த இது. மோகன்லால், நீ உனக்கு பசி தெரியுமா, பத்து நாள் நீ சாப்பிடாம இருந்திருக்கிறியா? ஏய் நான் அப்போ தான் எழுதுனேன், ஏய் எம்ஜிஆர் செத்து போனது எண்பத்தி இல்லை எண்பத்தேழில் கிடையாதா, தொண்ணூத்தேழில் நீ படம் எடுத்தியா அப்போதான் யார்? எவ்வளோ ஒரு துள்ளலான மனிதனை போட்டு உண்மையிலே பொருந்துதா மோகன்லால் இங்கே? ஏங்க ஒரு கொஞ்சம் கூட எங்கள் கோயம்புத்தூர் பக்கம் இந்த நெஞ்சு கூட நெஞ்சு கூட அஞ்சு கிலோ பேசுகிறாடாமா, இறக்கமே இல்லாமல் பேசினது. அதுமாதிரி அவரோட மேனரிசம், ஆமாம் வாத்தியாரோட மேனரிசமுங்க, ஆமாம் இவரோட மேனரிசமுங்க. ஒருவேளை யமுனா அங்கே போய் டேப்பர் ஆகிட்டா அப்படி என்னமோ தெரியல, லண்டன் போய் இங்கே இருந்தால் கொஞ்சம் சரி சரி ஆகிப்போம்னு நினைக்கிறேன். ஆக என்னன்னா அந்த படம் ஏன் பெரிய எதிர்ப்பே இல்லாமல் மூணே நாலு டப்பாக்குள்ளே போச்சு. நான் கேஜி தேட்டரில் படம் பார்க்க போகிறேன், கட்டுக்கட்டாக வச்சுருக்கான் கவுண்டரில் டிக்கெட்டு. அப்போவாது எனக்கு புத்தி குறைக்க வேண்டாம், டே எவனும் வாங்கலடா டிக்கெட்டு, நீ ஏன்டா போகிறேன்னு. நான் போனேன், என்னையும் சேர்த்து எட்டு பேர் தேட்டரில். ஒரு பயமாக இருக்காத ஒருத்தனுக்கு படம் பார்க்கறதுக்கு. அப்புறம் பார்த்தா திடீர்னு மோகன்லால் வர்றா அப்படி, பிரகாஷ் ராஜ் வர்றா அப்படி, நம்மளுக்கு பிரகாஷ் லால் ஆகுது, மோகன் ராஜ் ஆகுது, ஒரே கன்ஃபியூஸ் ஆகி அப்புறம் அவங்களுக்கு மனைவி, அவங்களுக்கு காதலி, ஒருத்தர் விபத்தில் சாகிறாங்க. அடாடாடா, எனக்கு எப்படா வீட்டுக்கு போகணும்னு அந்த அளவுக்கு ஒரு பயங்கர இதாகிடுச்சு. அப்படி ஒரு கலை காவியம்தான் வந்து இருந்தது. ஆனால் அந்த படம் ஏன் முடங்குச்சுன்னா, இவங்க அந்த படத்தில் சுற்றி சுற்றி பேசுகிறது எல்லாமே மு மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் மதிப்புக்குரிய கலைஞர் அவர்களை பற்றியும் அவர்களை சுற்றி சுற்றி இருந்த பெண் பாத்திரங்களை பற்றியே அந்த படம் பேசியது.
நீங்கள் என்ன வேணாலும் மறைக்கலாம். எடுத்தவொடனே டைட்டில் இது உண்மை கதையிலன்னு போட்டு சும்மா காதில் டன் டன்னாக நீங்கள் பூ சுற்றலாம். ஆனால் மணிரத்னத்தை விட தமிழ்நாட்டு மக்களுக்கு எம்ஜிஆரும் கலைஞரும் யாருன்னு நன்றாக தெரியும். அவர்களுக்கு இவர்கள் இருவரிடமிருந்தும் எதை கொல்ல வேண்டும், எதை தள்ள வேண்டும் என்பதும் தெரியும். இதே கலைஞராகட்டும், திராவிட இயக்காட்களாகட்டும், என் எஸ் கிருஷ்ணாகட்டும், பணம் படம் எடுத்தப்போ, பராசக்தி படம் எடுத்தப்போ அதுக்காக வந்து பிரச்சனை சந்திச்சாங்க. இவங்கெல்லாம் கோழைகள் மாதிரி இல்லை, ப ஸ்பைனல் கார்டு இருக்கானெல்லாம் கேட்கல. ஏன்னா இதுதான் பிரச்சனைகளுக்காக போராட வரன் படம் எடுக்கிறதுக்கும் பணம் சம்பாதிப்பதற்காக ஒருத்தன் பிரச்சனையை படமாக எடுப்பதற்கும் உள்ள வித்தியாசம். இது எம் ஆர் ராதா காலத்துலேருந்து நாம் இந்த பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கோம் நண்பர்களே. என்னன்னா இந்த இருவர் அப்போ சிக்கலை கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் போச்சு. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி முடிஞ்சு கலைஞர் ஆட்சிக்கு வந்துட்டார். இல்லைன்னா அதில் வெட்டப்பட்டது ஒட்டப்பட்டிருக்கும், ஒட்டப்பட்டது வெட்டப்பட்டிருக்கும். இதுதான் நடந்திருக்கு. ஆனால் இதை வந்து நம்ம அப்படியெல்லாம் மயங்கிட முடியாது. தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு பெரிய ஃபார்முலா இருக்குது. அவன் என்ன வச்சுருக்கான்னா, முதலமைச்சர்னா கடத்தணும், பிரதமர்னா காப்பாற்றணும். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் இஷ்டம். அது கூட எந்த எந்த முதலமைச்சருக்கும் அந்த படம் வருங்கிறதெல்லாம் முக்கியமான விஷயம். இல்லைன்னா ஆட்டோ வந்துடும். குறிப்பாக அதான் தமிழ் சினிமாவோட ஃபார்முலா. நண்பர்களே, நான் உங்கள் பொறுமையை சோதிக்க விரும்பல. இன்னும் இந்த புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் யமுனா ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் எழுதி பழகணும். இந்த இந்த கிராஃப்ட்டு, சொற்கட்டு, கலை நையம் அதெல்லாம் அப்படி ஓரமாக வச்சுக்கிட்டு, ஏன்னா எங்களுக்கு தெரியும் அவங்க கலைநயம் எப்படிப்பட்டதுன்னு, உள்ளடக்கம் என்னங்கிறது தோழன் நிறைய எழுதணும். அதே போல் இதில் வந்து ஆனந்த் பட்வர்த்தன் பற்றின அந்த இந்த நேம் ஆஃப் காட் படம் மட்டும் எத்தனையோ படங்கள் இருக்குது. என்னென்னா யமுனா நிறைய படங்கள் பார்த்தங்காட்டி திடீர்னு பம்பாய் பற்றி எழுதிட்டு வரப்போ திடீர்னு ஆனந்த் பட்வர்த்தனுக்குள்ளே போய் அது ஒரு ஒன்றரை பக்கம் போயிருக்கு. நம்ம திருப்பி பம்பாய் வந்து பிடிக்கிறதுக்குள்ள ஆனந்த் பட்வர்த்தன் நின்றுக்கிறாரு. ஆக என்னன்னா உண்மையில் இதை பற்றி ஒரு புத்தகம் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. குல்சார் எழுதின குல்சாருடைய படங்களை பற்றியும், அதே மாதிரி இந்த தகான் பற்றியும், பட் எல்லாமே, ஏன்னா அவ்வளோ படங்கள் பார்க்குறதும் அவ்வளோ விஷயங்களும் யமுனாவிடம் இருக்கிறது. இதை ஒரு தனி புத்தகமாக கொண்டு வர வேண்டும். நண்பர்களே, உங்களிடம் வந்து இந்த நேரத்துலையும் உங்கள்கிட்ட வந்து கடல் மாதிரி ஒரு மாபெரும் காவியத்தை பற்றியும், ஓகே கண்மணி மாதிரி ஒரு மா மிகப்பெரிய காப்பியத்தை பற்றியும் பேசாமல் விடைபெறுவதற்கு மன்னிப்பு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.